என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இது என்ன கலசம், என்ன பூஜை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன கொண்டாட போகிறோம்? வரலட்சுமி நோன்பு. அதை பற்றின விஷயங்களை தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ரொம்ப வருஷங்களாக இந்த பாட்டிக்கு தெரிஞ்ச வீடுகள் எல்லாம் இதை எப்படி கொண்டாடுவாங்கன்னு பார்த்துருக்கிறேன், நிறைய பார்த்துருக்கிறேன். அது அந்த அனுபவத்தை தான் உங்ககிட்ட பகிர போகிறேன் பிள்ளைங்களா. ஒவ்வொரு வருஷமும் ஆடி அல்லது ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை அப்படிங்கிற நோன்பு கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு பதினாறு எட்டு இருபத்தி நாலு அன்று, அதாவது நாளைக்கு மறுநாள் ஆடி மாத இறுதி வெள்ளிக்கிழமையில் வருது. அது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அம்பாளை கொண்டாடக்கூடிய மாதம் ஆடி மாதம். ஆடி மாதத்தில் எல்லா அம்பாள்கள் கோயில்கள்லேயும், மாரியம்மன் அம்மன் கோவில்கள்லேயும் எல்லா இடங்களையும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படும். பொதுவாக நமது இந்து தர்ம வழக்கப்படி திருமணம் ஆக வேண்டிய பெண்களும் திருமணம் ஆன பெண்களும் குடும்பம் மற்றும் நல்ல இல்வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இவற்றையெல்லாம் நிர்வகிக்க போதுமான பண வசதி வேண்டி பலவிதமான பூஜைகளை செய்வது மரபு. இதன் மூலம் இறைவன் நமக்கு துணை எப்பவும் இருப்பான், அவனோட துணை நமக்கு எப்பவும் கிடைக்குங்கிறது நம்மளோட அசைக்க முடியாத நம்பிக்கை. அது நடந்துக்கிட்டு வருது. அப்படி கொண்டாடப்படுற பண்டிகைகளில் இந்த வரலட்சுமி நோன்பு ரொம்ப முக்கியமானது, விசேஷமானது. சில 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 நேரம் யோசித்து பார்த்தோம்னா இது கொஞ்சம் வித்தியாசமானதும் கூட. இந்த வரலட்சுமி நோன்பை ஆதியில் தேவலோக பெண்கள் கடைப்பிடிச்சாங்களாம். அப்புறம் வந்து சித்திரநேமி அப்படிங்கிற பெண்ணு இந்த விரதத்தை பற்றி தெரிஞ்சு அதை கடைப்பிடிச்சி அதோட அவங்களோட துயர் நீங்க பெற்றதால் அவங்க வந்து தொடர்ந்து செஞ்சாங்க, மற்றவங்களையும் செய்ய சொன்னாங்கன்னு புராணங்களில் நிறைய கதைகள் சொல்கிறாங்க. அதே மாதிரி சாருமதி அப்படிங்கிற பெண்ணோட கனவுல வரலட்சுமி தாயார் தோன்றி வரலட்சுமி விரத முறைகளை உபதேசித்து அதை கடைப்பிடிக்குமாறு கூறினார் அப்படின்னும், அன்னிலிருந்து இந்த விரதம் பூலோகத்தில் அனைவராலும் கடைப்பி கடைப்பிடிக்கப்பட்டு வருது அப்படின்னும் இன்னொரு கதையை சொல் சொல்லுவாங்க எங்கள் வீட்டு பெரியவங்க, எங்கள் கிராமத்து பெரியவங்க. பொதுவாகவே விரதங்கள் என்பவை குடும்பங்களில் வழி வழியாக கடைபிடிக்கப்படுபவை. குடும்பத்தில் இல்லாத விரதங்களை கை கொள்ளும் வழக்கம் நம்ம மரபுல இல்லை. இப்போ பெண்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா பிறந்த வீட்டில் கடைப்பிடிச்ச விரதங்கள் புகுந்த வீட்டில் கொண்டாடப்படலைன்னா, கடைப்பிடிக்கப்படலைன்னா அதை அப்படியே விட்டுடுவாங்க. ஆனால் அவ்வாறு புகுந்த வீடு பிறந்த வீடு என்ற பேதமின்றி யாரும் கடைப்பிடிக்கலாம் அப்படிங்கிற விதியை உடையது இந்த வரலட்சுமி நோன்பு. இந்த வரலட்சுமி விரதம் ரொம்ப எளிமையாக சொல்கிறதுனா, நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி அம்மாவை கூட்டிகிட்டு வந்து மானசீகமாக அழைச்சிட்டு வந்து ரெண்டு நாட்கள் தங்க வச்சு பூஜைகள் செய்து அவங்கள உபசரித்து பணிவது அப்படிங்கிறது தான். எங்கள் கிராமத்து பாட்டி இப்படி தான் அதை இந்த வரலட்சுமி நோன்பை பற்றி சொல்லுவாங்க. வழக்கமாக நம்ம என்ன பண்ணுறோம், மகாலட்சுமி அம்மா படத்தை வீட்டில் வச்சு கும்பிடுறோம். ஆனால் இந்த நோ விரதத்தின் போது அன்னையை ஒரு கலசத்திலேயே ஆவாகனம் செய்து வழிபடுறோம். ஆவாகனம் செய்ய அரிசி, கொஞ்சம் பருப்பு இதை வந்து அந்த கலசத்தில் நிரப்பிக்கணும். கலசத்தை மாவில் வச்சு அலங்க அலங்கார அலங்காரம் பண்ணி மாவிலையை சுற்றி வச்சு கட்டின்னு வச்சுங்களேன். அது மேலே மஞ்சள் பூசிய தேங்காயை வைத்தால் கலசம் தயார். இதற்கு மேலே முகம் வைக்கிறது, ஆபரணங்கள் சூட்டுவது ஆகியவை நம்மளோட வசதியை பொறுத்தது. மிகவும் எளிமையான ஆபரணங்களான காதோலை கருகமணி, சீப்பு, கண்ணாடி போன்றவற்றையும் அம்மனை அலங்கரிக்கும் விதமாக வ வைப்பாங்க. சில வீடுகளில் கலசத்தில் அம்மனின் திருமுகத்தை வரைஞ்சு அந்த சொம்புலேயே அந்த கலசத்திலேயே வரைஞ்சு அதில் வந்து மஞ்சளை வச்சு காது மூக்கு இதெல்லாம் வந்து அப்படியே வரைஞ்சி வைப்பாங்க. இப்படியும் செய்கிறது உண்டு. இதையும் நான் பார்த்துருக்கேன். ஒன்று கவனிங்க பிள்ளைங்களா, இந்த பொருள்கள் எல்லாமே மங்களத்தின் மங்களத்தின் அடையாளமானவை இல்லையா? அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கலசத்தில் அன்னை ஆவாகனம் பண்ணணும். அது நான் பின்னாடி சொல்கிறேன். அது அதை வைக்கிறதுக்கு, அந்த கலசம் வைக்கிறதுக்கு ஒரு மண்டபம் மாதிரி சின்ன மேடை மாதிரி இருக்கிறவங்க வச்சுக்குவாங்க. இல்லைன்னா ஒரு ஸ்டூலு அது மாதிரி போட்டு அதில் வந்து கோலம் போட்டு மா மாவில் பூக்கள் எல்லாத்தையும் கொண்டு அலங்கரித்து அதை வந்து அந்த மேடையை ரெடி பண்ணிடுவாங்க. அப்புறம் ரெண்டு விஷயங்கள் இதில் கட்டாயமாக செய்வாங்க பிள்ளைங்களா. ஒன்று வந்து புதிய ரவிக்க துணி, ஒரு ப்ளவுஸ் பிட்டு, அதை வந்து கலசத்துக்கு சமர்ப்பிப்பாங்க. இன்னொன்று இனிப்பு நைவேத்தியம். துணி வந்து அதான் ப்ளவுஸ் பிட்டு வந்து சிகப்பு கலரில் தான் எடுப்பாங்க. நைவேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் தான் வைப்பாங்க. இப்போ பூஜை எப்படி பண்ணுவாங்கன்னா, வழக்கம் போல் நம்ம பிள்ளையாரை மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அவங்க அவங்களுக்கு பூ பூவெல்லாம் சாத்தி பொட்டு வச்சு தூப தீபங்கள் காட்டி வழி முதல்ல கும்பிடுவாங்க. அப்புறம் வந்து ஒரு பழத்தை வந்து நைவேத்தியம் பண்ணி, இந்த வரலட்சுமி நோன்பு நல்லபடியாக நடக்க நாங்கள் செய்யறதுக்கு நீ துணை இருக்கணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அடுத்த வேலையை தொடங்குவாங்க. இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டோட கிழக்கு பக்கமாக நுனி வாழை இலையை போடுவாங்க. அதில் வந்து நெல்லை பரப்பி அதன் மேல் ஒரு தாம்பாளத்தில் அரிசியை பரப்புவாங்க. கலசத்தை வந்து அதன் மேல் வச்சு ஒரு பழம், வெற்றிலை பாக்கு நைவேத்தியம் இதை வந்து செய்வாங்க. அப்புறம் கற்பூர ஆரத்தி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கலசத்தை அம்மா அம்மனாக பாவித்து பக்தியோடு ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்து வந்து அந்த மண்டபம், இந்த ஸ்டூலு அந்த மாதிரி ஏதோ ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அங்கே கொண்டு வந்து வைப்பாங்க. அப்போ அன்னையை வரவேற்று பாடல்கள்லாம் பாடுவாங்க. இதில் வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு இந்த பூஜை செய் செய் பூஜைக்கு முக்கியமானது என்னென்னா தோரக்கிரந்தி அப்படிங்கிற பூஜை. இது என்னதுன்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமியை வந்து அஷ்டலக்ஷ்மிகளாக நம்ம வழிபடுறோம். இந்த அஷ்டலக்ஷ்மிகள் தான் நமக்கு எட்டு வகையான செல்வங்களை வாரி வழங்குறாங்க. இந்த அஷ்டலட்சுமிகளோட நம்ம வரலட்சுமி அம்மாவையும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இந்த பூஜையில் மிகவும் முக்கியமானது தோரக்கிரந்தி எனப்படும் சரடு, மஞ்சள் சரடு, மஞ்சள் பூசிய நூல் சரடுக்கு செய்யும் பூஜை. இந்த பூஜையை தொடங்கும் முன்பாக கையில் கட்டிக்கொள்ள அந்த மஞ்சள் சரட்டில் ஒம்பது முடிச்சு, அந்த ஒன்பது லக்ஷ்மிகளுக்கும் சேர்த்து ந நினச்சி அதை இட்டு ஒம்பது முடிச்சுகள் போட்டு அதை வந்து கலசத்தில் அலங்காரமாக சாத்துறாங்க. அப்புறம் தாயே இந்த கலசத்தில் நிறைஞ்சு அமர்ந்து எங்கள் பூஜையை ஏற்பாயாக அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஓம் கமலாயை நம, ஓம் ரமாயை நம, ஓம் லோகமாத்ரே நம, ஓம் விஸ்வஜனன்யை நம, ஓம் மகாலட்சுமியை நம, ஓம் க்ஷீராப்திதனயாயை நம, ஓம் விஸ்வசாட்சிண்யை நம, ஓம் சந்திரசோதரியை நம, ஓம் ஹரிவல்லபாயை நம அப்படின்னு அந்த ஒன்பது நாமாக்களையும் சொல் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்னென்னா, விரதம் மேற்கொள்கிற அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அங்கே வெள்ளிக்கிழமையில தானே இது வருது. அதனால பத்தரை பன்னெண்டு ராகாலம். அதுக்கு முன்னாடி ஒரு தாம்பாளத்தில் அரிசியை பரப்பி அதன் மேலே கலசத்தை வச்சு பழம், வெற்றிலை, பாக்கு, நிவேதனம் இதெல்லாம் வச்சு வாசலோட உள்நிலைப்படி அருகே நின்றுக்கிட்டு கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுத்து மகாலட்சுமி தாயை வீட்டுக்கு அழைத்து வருவதாக பாவனை செய்து பயபக்தியுடன் அழைத்து வந்து அந்த அலங்கரித்து வச்சுருக்காங்கல்ல, அந்த மண்டபத்தில் உள்ள கலசத்தில் வச்சிருக்கும் மகாலட்சுமி பிரதிமை பிம்பத்திலிருந்து விரத பூஜையை ஏற்று அருள் புரியுமாறு மகாலட்சுமியை வேண்டிக்குவாங்க. ஆவாகனம் இப்படித்தான் ஆவாகனம் செய்வாங்க. அப்போது மங்களகரமான தோத்திரங்களை சொல்லி பாடல்களை பாடுவாங்க. அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் விருப்பமான அருகம்புல்லை சிலையின் மீது தூவி பூஜை செய்வது ரொம்ப நல்லதும்பாங்க. அப்போ ashtalakshmistotram, கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி ஸ்தோத்திரம் இதையெல்லாம் படிப்பாங்க. அதுக்கப்புறம் வரலட்சுமி தேவியை வணங்கிட்டு கையில் சரடு கட்டிக்குவாங்க. சரடை வலது கையில் கட்டிக்கணும். வீட்டில் இருக்கிற மூத்த பெண்களிடம், சுமங்கலி பெண்களிடம் கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். தனி குடித்தனமாக இருக்கிறவங்க கணவர் கையால் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே நம்ம அழைச்சிருப்போம் இல்லையா, அந்த பெண்களுக்கெல்லாம் தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, குங்குமம் எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இந்த வரலட்சுமி நோன்பு இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள் பெரியவங்க.
வேதம் படிப்பதால் கிடைக்கும் பலன்கள் இந்த நோன்பை அனுசரிக்கிறதுனால கிடைக்குமா. அதோடு மட்டும் இல்லாமல் கங்கை, சரஸ்வதி, நர்மதை, கோதாவரி, காவிரி, தாமிரபரணி ஆகிய புண்ணிய தீர்த்தங்களில் நீராடினா காலம் முழுவதும் வரலட்சுமி விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ நல்ல விஷயம் பாருங்கள். அதோட நம்ம பூஜையை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கோயில்கள் போய், அம்மன் கோயிலுக்கு போய் நெய் தீபம் போட்டு வணங்கிட்டு அங்கே வந்திருக்கிற பக்தர்களுக்கு தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் இது மாதிரியும் பிரசாதம் கொடுப்பாங்க சில பேர். சில பேர் ஸ்லோக புஸ்தகங்கள்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாத்த விட ஒரு முக்கியமாக நான் பார்த்தது என்னென்னா, இல்லாதவங்க இயலாதவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, புடவை, துணிமணி, போர்வை இந்த மாதிரி தானம் செய்வாங்க சில பேர். அதையும் நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம், அதோட அவங்கவுங்க வசதிகளை பொறுத்தது பிள்ளைங்களா. ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே, இது மாதிரி பண்டிகைகள் மற்றும் நோன்புகளை வந்து நம்ம அறியாமலேயே சமூகத்தில் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும், வளர்க்கும் அப்படிங்கிறது இந்த பாட்டியோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களை கூப்பிடுறோம், வெத்தலைப்பாக்கு கொடுக்குறோம், அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்து அவங்களோட சந்தோஷமாக பேசி அதை இது பண்ணுறோம். அப்புறம் கோயிலுக்கு போய் அங்கேயும் பிரசாதங்கள் கொடுக்குறோம், தேவைப்படுறவங்களுக்கு தேவையானதை நம்மளால் முடிஞ்சதை செய்கிறோம். அப்படி இருக்கிறப்போ நம்மள அறியாமல் ஒரு நல்ல சமூக நல்லிணக்கம் உருவாகுது இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம பெரியவங்க ஆன்மீகத்தோட எல்லாத்தையும் இணைச்சு, எல்லாத்தோட ஆன்மீகத்தையே இணைச்சு அப்படி தான் நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு வகுத்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கு இந்த வரலட்சுமி நோன்பு ரொம்ப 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 ஒரு எடுத்துக்காட்டான நோன்பாக இருக்குது. அனைத்து வளங்களையும் அள்ளி வழங்கும் அந்த வரலட்சுமி தாயை பணிந்து உலகம் முழுக்க சுபிட்சமாக நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று பணிந்து வேண்டுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடச்சிரும். இது மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் அல்லது கதையோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய் பிள்ளைகளா. Take care, all the best. வணக்கம், நன்றி, ஜெய் ஹிந்த்.